கோவில்ல நடந்தது எதையுமே இப்போ வரைக்கும் என்னால நம்ப முடியல. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு திவ்யா.
உனக்கு மட்டும் இல்ல அருண், எனக்கும் அப்படிதான் இருக்கு.
எப்படியோ என்னோட தங்கச்சி சக்திக்கு அவ ஆசைப்பட்ட மாதிரி அவ உயிரே வச்சிருக்க சிவா சார் கூட வாழ்க்கை அமைய போகுது.
ம்,
அதை நினைக்கும் போது என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு திவ்யா.
நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா ஒரு பக்கம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏய், என்ன திவ்யா பொசுக்குன்னு இப்படி சொல்ற?
ஹலோ, நான் அவங்கள சொல்லல, மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னது நம்மள பத்தி.
அதானே பார்த்தேன். சரி, நம்மளை நினைச்சு நீ ஏன் கஷ்டப்படுற? நம்ம இப்ப ஜாலியா தானே பேசிட்டு இருக்கோம்.
நீ எல்லாம் சரியான டியூப்லைட் அருண். கட்டண பொண்டாட்டியோட ஃபீலிங்ஸ உன்னால புரிஞ்சுக்க முடியாதா?
ஏன் சம்பந்தமே இல்லாம கோவப்படுறா? ஃபீலிங்ஸை வேற புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொல்றா. அப்ப ஏதோ ஒன்று இருக்கு.
ஹலோ சார், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏதோ நான் மட்டும் தனியா லூஸ் மாதிரி புலம்பிட்டு இருக்கேன், ஆனா நீங்க ஏதோ ஒரு ஞாபகத்துல இருக்கீங்க.
ம், அப்படி இல்லை திவ்யா, நீ வேற திடீர்னு உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கல, டியூப்லைட்டுன்னு சொன்னல, அதான் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதை எதுக்கு இப்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க? கேட்டிருந்தா நானே சொல்லிருப்பேன்ல.
சரி, நீயே சொல்லு.
ம், சிவா அண்ணன் சக்தி கழுத்துல ரெண்டாவது முறையா தாலி கட்டுறாரு. சந்தோஷ் காயத்ரி கழுத்துல ரெண்டாவது முறையா தாலி கட்டுறான்.
ம், சந்தோஷமான விஷயம் தானே அது.
இப்ப தெரியுதா நான் உன்னை எதுக்காக டியூப்லைட்னு சொன்னேன்னு?
இங்க பாரு பொண்டாட்டி, சிவாவும் சக்தியும் எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் சேர்ந்தாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும்.
ம்,
சந்தோஷ் காயத்ரி டாப்பிக்கை பத்தி நம்ம பேசவே வேண்டாம். ஹே, ஆமா, நாம இப்ப எதுக்காக பிரிஞ்சிருக்கோம்? என்னோட அம்மா, அதான் உன்னோட அத்தை, எங்க அம்மாவை யார் கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தானே நம்ம பிரிஞ்சிருக்க மாதிரி நடிக்கிறோம்.
அது என்னவோ உண்மைதான் அருண். ஆனா ரொம்ப நாளைக்கு உன்னை இப்படி பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாது.
ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தியா திவ்யா? நீ சொன்ன மாதிரி சிவா சக்திக்கு ரெண்டு முறை தாலி கட்டுறாரு, சந்தோஷ் காயத்ரிக்கு ரெண்டு முறை தாலி கட்டுறாரு. கூடிய சீக்கிரம் நானும் உன் கழுத்துல தாலியை கட்டிட்டா உங்க ஃபேமிலியில இருக்க அந்த லிஸ்டுக்குள்ள நானும் வந்துருவேன்ல.
எத்தனை முறை தாலி கட்டுறாங்கன்னு முக்கியம் இல்ல, ஆனா அது ஒரே ஆளு கழுத்துல தானே கட்டுறாங்க, அதுதான் முக்கியம்.
சரிமா தாயே, என்ன மன்னிச்சிரு.
ம்
போலாமா?
ம்.
அனிதாவை என்னால புரிஞ்சிக்கவே முடியலங்க. ஒருத்தவங்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா எரிமலையா வெடிச்சிடுறா. அதே அவளுக்கு அவங்கள புடிச்சு போயிடுச்சுன்னா பனிமலை மாதிரி அப்படியே உருகி போயிடுறா. சிவா சக்தி விஷயத்துல அவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னு நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
ம், நீ சொல்றது உண்மைதான் ருத்ரா.
ஆனா இப்படி ஒரு முடிவெடுக்க ஒரு பெரிய பக்குவம் வேணும். இப்பெல்லாம் அனிதா பண்ற ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாடியும் ஆயிரம் அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தோணுது.
அது என்னவோ உண்மைதான் மச்சான். அனிதா முன்ன மாதிரி இல்ல. இந்த வயசுல நம்ம யோசிக்க முடியாதத, முடிவெடுக்க முடியாதத அனிதா போற போக்குல பண்றா. அத நினைக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
மணி, சில கேள்விகளுக்கு நம்ம பதில் தேட ஆரம்பிச்சா அதுக்கான விட நமக்கு கடைசி வரைக்கும் கிடைக்க போறதில்ல. அனிதாவோட விஷயத்திலையும் இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு.
புரியுது மச்சான். எது எப்படியோ பிறந்த நாள் அன்னைக்கு அனிதாவோட ஆசைய ருத்ரா நிறைவேற்றி வச்சது ரொம்ப சந்தோஷம்.